பெண்கள் பருவமடைதலின் அறிகுறியே மார்பக வளர்ச்சி தான். ஆனால் சில பெண்களுக்கு பருவமடைந்த பிறகும் மார்பக வளர்ச்சி குறைவாக இருக்கும். பெண் பிள்ளைகள் பருவமடைந்த பிறகு தங்களுடைய அழகில் அதிக கவனம் செலுத்த தொடங்குவார்கள். பலரும் விரும்பும் வகையில் கவர்ச்சியாக இருக்கவும் விரும்புவார்கள். அதிலும் எடுப்பான மார்பகம் பெண்களின் அழகை அதிகமாக காட்டும். வேகமாக வளரக்கூடிய மார்பக வளர்ச்சி பெண் குழந்தைகளின் பருவமடைதலை ஊக்குவிக்கும். இதை அறிகுறியாக கூட சொல்லலாம். ஆனால் சில பெண்களுக்கு அரிதாக மார்பக வளர்ச்சி சீராக இருக்காது. பருவமடைதலுக்கு பிறகும் மார்பகம் மிக சிறியதாக இருக்கும். பெண்கள் தன்னம்பிக்கையை இழக்கும் விஷயத்தில் இதுவும் ஒன்று. பெரிய மார்பகங்கள் கொண்ட பெண்களை தான் ஆண்களுக்கு பிடிக்கும் என்று பெண்கள் நினைப்பதால் தான் மார்பகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். உறுதியான மிருதுவான மார்பகங்கள் பெற விரும்பும் காரணமே அதன் ஈர்ப்புத்தன்மைதான். இவர்கள் இதற்காக மருந்துகள் சிகிச்சைகள் என்று செல்லாமல் ஆரம்ப கட்டத்திலேயே சில மூலிகைகள் மூலம் மார்பகத்தை வளர்க்கலாம். இவை பாதுகாப்பானது, பக்க விளைவுகளையும் உண்டாக்காது. எந்த மூலிகைகளை எப்படி எடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை நான் இப்போது சொல்கிறேன். நம்பர் ஒன், அதிமதுரம். அதிமதுரம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி கொள்ளவும். தினமும் சிறிது அளவு எடுத்து பசும்பாலை விட்டு அரைத்து அதை மார்பகத்தின் மீது வைத்து பற்று போடவும். காலையில் இதை தடவி விடவும். தொடர்ந்து செய்து வந்தால் இருபத்தோரு நாட்களில் பலன் கிடைக்கும். இரண்டாவது, வெள்ளை குன்றி மணி வேர். இது கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி இந்த வேரை சுத்தம் செய்து எலுமிச்சாறு விட்டு நன்றாக அரைத்து சில நாட்கள் மார்பகத்தில் தடவி வர மார்பகம் சரியாக வளர்ச்சி வரும். சிறிய மார்பகங்கள் இருப்பவர்கள் மட்டும் அல்லாமல் மார்பக வளர்ச்சி இல்லாதவர்களும் கூட இதை பயன்படுத்தலாம். இது மார்பகம் சரியாக வளர அதிக அளவில் உதவி செய்யும்.